தம்பி ஒரு பிரியாணி எடுத்துட்டாப்பா. பிரியாணி எவ்வளவுப்பா?
எழுபது ரூபா.
என்கிட்ட ஐம்பது ரூபா தான்ப்பா இருக்கு.
சரியா போச்சு.
என்னடி இது சாப்பாடு? உப்பும் இல்ல உரப்பும் இல்ல, கன்றாவியா இருக்கு. யார் சாப்பிடுறது இதெல்லாம்?
மா, என்ன பார்க்க வந்தானா சும்மா என்ன பாத்துட்டு போ. என் புருஷனை குறை சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. சாப்பாடு சரியா ஃபீல் பண்ணாத பாவுடி, இப்பதானே வந்திருக்காங்க, போக போக பழகி பழகிருச்சு.
அம்மு ஆபீஸ் கிளம்பிட்டேன், லஞ்ச் ரெடியா?
ஐயோ அபி, இப்போதான் எழுந்தேன், ஒரு டென் மினிட்ஸ் கூட ரெடி பண்ணிடுறேன்.
இன்னும் ரெடி ஆகலையா? எழுந்தது லேட்டு, இன்னும் டென் மினிட்ஸ் வேற உங்களுக்கு வேணுமா? ச்சே.
அபி டெய்லியா லேட் ஆகுது, இன்னைக்கு மட்டும் தானே, ப்ளீஸ் சமைச்சு கொடுத்துடு. டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணு.
எனக்கு ஒண்ணும் வேணாம், நீயே வந்து பண்ணிட்டு நீயே வந்து சாப்பிட்டுக்கோ. ஆபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி டென்ஷன் பண்றான். ச்சே. ச்சே. ரொம்ப ஓவரா திட்டிட்டோமோ? எப்பவுமே வந்து பண்றான், எப்பயாவது தானே வந்து பண்றான். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான், சாரி கேட்டலாம்.
அம்மா அம்மா என்னடி வளகாப்பு முடிச்சு உங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருவியோ?
ஆமாடா, போய் தானே ஆகணும். ஏன்?
சரி அம்மா, இல்ல நான் எப்படி நீ இல்லாம கஷ்டப்படுறது, தனியா இருந்து ஒரு மாதிரி இருக்குல்ல அம்மா எனக்கு.
இல்ல அன்சா, அது வந்து மாசமா இருந்தா எல்லா பிள்ளைங்களும் அம்மா வீட்டுக்கு தானே போகணும், அதானே ஒரு சடங்கு, அதனால போய் தானே ஆகணும். சரி விடான்சா, நீ ரொம்ப ஃபீல் பண்றதுனால நான் போல, சரியா? இங்கே இருந்தா இங்கே இருந்தா இங்கே இருந்துக்கிறேன்.
என்னம்மா அம்மா வீட்டுக்கு போகணும் நம்ம எல்லா பொண்ணுங்களும்.
நீ தானே அன்சா ரொம்ப ஃபீல் பண்ற.
நான் ஃபீல் பண்றதை விட எல்லா அம்மாக்கும் உனக்கே ஒரு ஆசை இருக்கும்ல நம்ம அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு. உங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல.
இல்ல அன்சா, நீ ஃபீல் பண்றதுனால எங்க அம்மா என்னதான் என்ன கூப்பிட்டாலும் நான் போவே மாட்டேன். நான் உன் கூட தான் இருப்பேன், பத்து மாசமும் இங்கே தான் இருப்பேன், சரியா?
அத்தை அத்தை, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா.
ம் என்னது?
எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டான்னு கேட்டேன்.
என்னது?
எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டான்னு கேட்டேன்.
என்னம்மா சொல்ற? ஒண்ணுமே காது கேட்கல.
என்னத்த இவ்வளவு பக்கத்துல இருந்து காது கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்களே?
உண்மையிலமா இந்த சேர்ல உட்காந்து பாரு, காதே கேட்க மாட்டேங்குது.
அது எப்படி அத்தை?
நீ நம்பலன்னா நீ வந்து உட்காந்து பாரு.
சரி வாங்க. என்ன ஏதோ காது கேட்கலன்னு சொன்னீங்க, இப்ப சொல்லுங்க.
நாளைக்கு காலையில என் பொண்ணு வரா, அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கோ. இட்லி, மட்டன், ஈரல், குடல், வஞ்சரம், எறா. அவன் அஞ்சு மணிக்கு வர்றதுனால காலையில நீ நாலு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும். காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும். என் பொண்ணு வீட்டுக்கு வர்றா.
என்னத்த சொல்றீங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
கேட்காது.
அத்தை நீங்க சொன்னது கரெக்ட் அத்தை. இந்த சேர்ல உட்காந்தா எதுவுமே கேட்க மாட்டேங்குது.
நான் சொன்னேன்ல.
Real real.
அடா மாமியார் மருமகளும் என்னம்மா ஆக்டிங் கொடுக்குறீங்க. சீரியல்ல கூட இந்த மாதிரி ஆக்டிங் நான் பார்த்தே கிடையாது.
நீ வேணா வந்து உட்கார்ந்து பாரு இதுல.
உங்களை மாதிரி நான் போய் பேச முடியாது. நான் நேர்மையா இருக்கிறவன். நான் உட்காந்து கட்டவா? இந்த சேர்ல உட்காந்தா காது கேட்காதான். என்கிட்ட உங்க பாச்சா பலிக்காது.
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீ ஒருத்தரை தான் சொல்லணும். உனக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா?
சொல்றா நான் தான் முக்கியன்ட்டு.
எங்க வாங்குனீங்க இந்த சேரு? சொன்னது கரெக்ட் தான், காதே கேட்க மாட்டேங்க. ஆமா
பட்டோ,
ஏங்க
உனக்கு பிடிச்ச மூணு விஷயத்த சொல்லு.
சிக்கன் கிரில்லு, செவன் அப், நீங்க.
என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்குமா?
ம், சாப்பிடுறதுக்கு சிக்கன் கிரில்லு, ஜீரணமாகறதுக்கு செவன் அப், பில்ல கட்டுறதுக்கு நீங்க.
இவன் சண்டை போட்டு எங்கே போனானே தெரில. அட்லீஸ்ட் வீட்டுக்கு வருவானா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலையே. ஃபோன் பண்ணுறான். ஹலோ.
ஹலோ, என்ன பண்ற?
ஒன்றும் இல்லை, குக் பண்ணிட்டு இருந்தேன்.
I love you, I miss you.
I love you too, I miss you too. சரி, இவ்வளோ லவ் வச்சிருக்கேன், அப்புறம் எதுக்கு சண்டை போட்டு நீ வெளியே போன இப்போ?
சிரி, கால் திவ்யானா நவ்யாக் போட்டு வச்சிருக்கிறேன்.
என்னது புரியல? உனக்கு இருக்கு எனக்கு. இப்போ நீ வரியா இல்லை நான் வரவா?
எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். இன்னைக்கு என் கையில செத்தான் இவன்.
என்னடி ஆச்சு உனக்கு?
கீழே இருக்கிறவங்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
கீழே உள்ளவங்களுக்கும் எனக்கும் என்னடி சம்பந்தம்?
கீழே இருக்கிறவங்களுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லன்னா அவன் இந்த மாசம் வேலைக்கு போல எப்படி நீ வாடகை கட்டுவேன்னு கேட்டா எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துப்பான்னு சொல்றா.
மூஞ்சி எப்படி இருக்கு?
என் மூஞ்சியே அப்படிதான். ஏன் என் மூஞ்சி பார்த்தா பிடிக்கலையா? இதுதானே பின்னாடி தேடி தேடி கல்யாணம் பண்ண லவ் பண்ணி என்ன இப்ப மட்டும் మొహం నచ్చట్లేదా నీకు?
ஓகே ஓகே ஓகே. மூஞ்சி ஏன் இப்படி இருக்குன்னு தான் கேட்டேன். அதுக்கே
నా మొహమే అంతే, ఏం చేయమంటావు? నీకోసం మార్చుకోలేను నేను. తాగు, పందిలా తాగు, జ్యూస్ తాగు, బా తిను, ఇచ్చే ఇది ఇది ఇద్దా వేళ உனக்கு.
நான் மூஞ்சி எப்படி ஏன் இப்படி இருக்குன்னு?
இப்ப என் மூஞ்சில உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப என் மூஞ்சி எப்படின்னா உனக்கு என்ன இப்போ எப்படி இருக்கு மூஞ்சி?
சரி ஒன்று நல்லா தான் இருக்கு. ஒன்றும் இல்லடி. நீ எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லடி.
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
உனக்கு தான் ஏதாவது பிரச்சனை.
அதான் உனக்கு பிரச்சனையா இருக்க, நீ ஜாலியா இருக்கப்பா, உனக்கு என்னப்பா பிரச்சனை? வீட்டுல இருக்க நான் தான்ப்பா எனக்கு இவ்வளவு பிரச்சனை எல்லாம் இருக்கு. உனக்கு என்ன சந்தோஷமா வந்துமா, சி வீக்கெண்ட்ஸ் போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்தணுமா, முடிஞ்சிச்சு, நல்லா மூணு வேளை சாப்பிட்டுமா, அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு இருக்கிற பிரச்சனை யாரும் கண்டுக்க போறேன் அந்த வீட்டுல? உன்னை நம்பி வந்தேன்னா எனக்கு தேவைதான். இதோ இந்த செருப்பாலே நடி போ, அப்படியே போயிடு. எப்போ விடுவா எப்போ போலான்னு ரெடியா இரு போறதுக்கு. தேனிக்கு மாதிரி ஜூஸ் ஜூஸ் இப்போ எப்ப அந்த தாகி இந்த தாகி ஜூஸ் தாகி தாகி.
இன்னைக்கு யாரோ சமைக்கிறேன்னு சொன்னாங்க.
சாப்பாடா?
ஆ.
இன்னைக்கு என்ன டே?
சண்டே.
சாட்டர்டேவும் சண்டேவும் எங்க மாமியார் சமைப்பாங்க.
Monday to Friday நீங்க என்ன பண்ணுவீங்க?
என் புருஷன் சமைப்பாரு. நல்லா சாப்பிடுவேன்.
வெக்கமே இல்ல.
சாப்பிடறதுக்குலாம் வெக்கப்பட முடியுமா?
பரவாயில்ல, ஒரு வாய் சாப்பிட்டு பாரு.
எனக்கு வேணாம், எனக்கு பிடி எனக்கு பிடிக்காதுடி.
எதுக்கு வேணாம்? எதுக்கு பிடிக்கல? சாப்பிட்டா தானே தெரியும் பிடிக்குமா பிடிக்காதான்னு.
நான் சாப்பிட்டுருக்கேன், எனக்கு வேண்டாம்.
நீ ஏதாச்சும் கேவலமான கடையில சாப்பிட்டுருக்க, அதனால தான் உனக்கு பிடிக்காது. நல்ல கடையில வேண்டாம், கண்டிப்பா ட்ரை பண்ண, சூப்பரா இருக்கும். சாப்பிடு.
வேணாண்டி.
சாப்பிடு, ஒரு வாய் சாப்பிடு, ஒன்றும் ஆகாது. சூப்பரா இருக்கா?
கேவலமா இருக்கு.
அப்பனா நீ வந்து அந்த மைண்ட் செட்டோடயே சாப்பிடுற. இது கேவலமா இருக்கும் கேவலமா இருக்கும் நினைச்சு சாப்பிடுற. இது நல்லா இருக்கும் நினைச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். ஒரு வாய் சாப்பிடு.
வேணாண்டி, எனக்கு
சாப்பிடு, தின்னு. கேக்கு நாங்க நொப்பேன்டி நல்லா இருக்கா?
கேவலமா சொல்லி.
பேபி முதல்ல நம்ம வந்து ரொம்ப பாசிட்டிவா இருந்தாலும் நம்ம சுத்தி எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். நீ நெகட்டிவா இருந்தா நெகட்டிவா மட்டும் தான் நடக்கும்.
சூப்பரா இருக்கு.
அப்ப ஃபுல்லா சாப்பிடு. இந்தா. ஐயோ சூப்பர், முடிஞ்சிச்சு.
எனக்கு வேணாண்டி. ஏன்டி
Last last. ஆம், okay okay, very nice, good boy. பத்தியா, புடிச்சு பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவா நடக்கும்.
ஏன்டி ஏன்டி இப்படிலாம் பண்ற? எனக்கு தான் பிடிக்காது சொல்லிட்டேன்ல.
கேக் ஒரு வாரமா ஃப்ரிட்ஜ்ல இருந்துச்சா, என்ன பண்ணணும்னு தெரியல. ஒரு மாதிரி ஸ்மெல் வேற வந்துச்சு, கெட்டு போற மாதிரி. சரி எதுக்கு ஃபுட்டு, நீ தான் ஃபுட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு చెప్పావు కదా, அதனால தான் உனக்கு ஊத்தி வச்சேன். உனக்கு
பட்டு, வாழ்க்கையில முன்னேற ஒரு வழி சொல்லட்டா?
என்ன?
பொழைக்க போன இடத்துல பொழப்ப பார்க்கணும், பொண்ணை பார்க்க கூடாது.
பொண்ணை பார்த்ததுனால தான் பொழைக்கணுங்கிற அறிவே வந்துச்சு.
ஓ, அப்ப என்ன பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அறிவே வந்துச்சா?
அது பொண்ணா பார்க்கும்போது, பொண்டாட்டியா பார்க்கும்போது அது மழுங்கி போச்சு.
ஓய், என்ன மாத்தி மாத்தி என் போட்டோவே வால்பேப்பர் வச்சுக்கிற? என்ன அவ்வளோ லவ்ஸா?
உன் போட்டோ தான் எனக்கு மோட்டிவேஷனே தெரியும்ல.
ஏ, அப்படி என்ன மோட்டிவேட் பண்ற?
ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது இந்த போட்டோவை பார்த்துப்பேன். அப்ப நினைப்பேன், இதையே ஹேண்டில் பண்ண முடிஞ்சா லைஃப்ல எதையும் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு ஒரு மோட்டிவேஷன் வரும் பாரு. அதுக்காக தான், வேற எதுக்காக?
இங்க என்னடி நீ யோசிச்சுட்டு இருக்கிற?
இல்லைங்க, பெட்ரோல் விலையை விட டீசல் விலை கம்மியா இருக்குங்க. பேசாம நம்ம காருக்கு டீசல் அடிச்சுக்கலாமா?
ஓ அப்படியா? பால் விலையோட பெனாயில் விலை கம்மியா இருக்கு, பெனாயில் வாங்கி குடிச்சுக்கிறியா?
காயத்ரி, குமாரனுக்கு ஏதோ வீட்டில் ஏதோ பிரச்சனையா கூப்பிட்டாரு, போய் என்னன்னு பேசிட்டு வந்துடுறேன்.
போப்பா, அவருக்கு அந்த பிரச்சனைனா அதை போய் கேளு, இவனுக்கு இந்த பிரச்சனைனா இதை போய் கேளு, அவனுக்கு எதனா பிரச்சனைனா எதனா திருப்பி போய் கூடு. ஆனா வீட்டுல எதுக்கு இருக்கனே தெரியல. எனக்கு என்ன பிரச்சனை, என்கிட்ட உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசணும்னு கூட உனக்கு தோணாது இல்ல? ஊர்ல இருக்கிறவனுக்கு எல்லா பிரச்சனையும் போய் தீப்ப.
சரி வா. சொல்லுடி, என்னடி உனக்கு பிரச்சனை?
ஒன்னும் இல்ல.
என்னடி அம்மு, மேகி சாப்பிட்டதுல இருந்து டல்லா இருக்க, நல்லா இல்லையா மேகி?
நல்லா இருந்துச்சு. ஆனா வெளியே ஒரு பேக்கெட்டு டுவெல் ருபீஸ் தான். ஆனா இங்க த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு மேகிடா. டைஜஸ்டே பண்ண முடியல.
என்னைக்காவது ஒரு நாள் தானே, பரவாயில்ல விடு.
இருந்தாலும் முந்நூறு ரூபாய் ஒரு மேகி, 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 முந்நூறு ரூபாய் ஒரு மேகி.
ஏங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையா லவ் பண்ணிருக்கீங்களா?
ம் சே சே, நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணியிருக்கேன்.
என் மேல ப்ராமிஸா?
உன் மேலே ப்ராமிஸா.
உங்க அம்மா மேல ப்ராமிஸா?
ஸ்கூலில் மீனா, ஷீலா, காலேஜில் பார்த்தீங்கன்னா ஃபிலோமினா, ஆஃபீஸில் ஸ்டெல்லா, இப்போ ரீசெண்டாக.
தர்ணியா அத்தா, வெண்டைக்காய் மசாலா பண்ணணும்.
வெண்டைக்காயா?
வெண்டைக்காய் மசாலா பண்ண தெரியும்ல?
ஆ பண்ணுவேனே, தெரியும் அத்தை.
வெண்டைக்காய் கிச்சன்ல இருக்கு, எடுத்து கழுவி காய வை, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க சார், ஓகே சார், நான் போய் பண்றேன்.
தர்ணியா எங்க வெண்டைக்காய காணா?
அத்தா, மாடியில இருக்கு.
என்னது மாடியிலையா? அங்க எதுக்கு கொண்டு வச்ச? ஐயோ சரி வா, மசாலா ரெடி பண்ணு, நான் போய் எடுத்து வரேன்.
சரிங்க அத்தை.
சோப்பா, இந்த பிள்ளைய வேலை வாங்கினா நம்மள வேலை வாங்குது, காலெல்லாம் வலிக்குது. ஐயோ, இப்படி கூறுகட்ட பிள்ளைய லூசு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேனே தெரியாம. ஐயோ இலை திருநாவுக்கரசு என்ன பண்ண போறானோ, எப்படி தேவை வச்சுட்டு காலம் தள்ள போறானோ தெரியலையே. என்னென்னலாம் பண்ண போதோ வீட்டுல, நான் என்ன செய்யட்டும்?
அவன் அங்க இருக்கானா?
ஆ இருக்கான்ப்பா.
கொடா அவன்கிட்ட.
ஆ கொடுக்குறேன் கொடுக்குறேன். அப்பாவுக்கு உன்கிட்ட பேசணுமா?
என்னவா என்னவா?
ஏதோ பேசணுமா. பயமா இருக்கா?
பயமா? குடு.
ம்.
ஹலோ அங்கிள், என்ன விஷயம்?
ஒழுங்கா இருபது லட்சம் வாங்கிட்டு என் பொண்ணை விட்டு ஓடி போயிடு.
இருபது லட்சம் வாங்கிட்டு ஓடி போயிடா? ஹலோ, என்ன காதலுக்கு வேலை பேசுறீங்களா? எனக்கு ஒன்றும் உங்க காசுலாம் தேவையில்ல. ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வச்சீங்களா நீங்க எங்களோட இருக்கலாம், இல்லைன்னா ஒத்தமரமா கிடப்பீங்க. ஓகே, லாஸ் is yours சொல்லிட்டேன். பாய். காதலுக்கு வேலை பேசுறாரு ஸ்மால் பாய்.
ஹலோ அப்பா, அவனுக்கே இருபது லட்சம் சொல்றேன், எனக்கு பத்து லட்சம் கொடு, நானே அவனை கழட்டி விட்டுறேன்ப்பா.
குட்டு, நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போறேன்.
என்னடி?
சப்போஸ் உன் ட்ரீம்ல ரெண்டு பொண்ணுங்க வராங்க, ஏன் சிரிக்கிற? ஆ, பொண்ணுங்க வராங்கன்னா சிரிப்பியா? நீ இந்த டைம்ல சொல்ல வேண்டியது என்னோட ட்ரீம்ல நீ மட்டும்தான் வருவ, வேற பொண்ணுங்கெல்லாம் வர மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. நீ என்ன சிரிச்சிட்டு இருக்க? ஆ? சரி விடு, செகண்ட் கொஸ்டின். ம், இப்போ உன் முன்னாடியில இருந்து ஒரு பொண்ணு வரா, அவ உண்மையிலே சி- உன்னை பார்த்து சிரிக்கிறா, உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறா, நீ என்ன பண்ணுவ?
நான்லாம் காண்டாயி அப்படியே தள்ளி விட்டு போயிருவேன்.
அந்த பொண்ணு நான் தான், என்ன நீ தள்ளி விட்டு போயிடுவியா? இல்ல என்ன தள்ளி விட்டு போயிடுவியா? என்ன தள்ளி விட்டு அப்படியே என்ன சாவடிச்சு ஏதோ புது பொண்ணு கிட்ட போக போறியா நீ?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சை.
ஏய், என்னடி பண்ற?
ஏ மீன் பிடிக்கிறேன், ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குதுடா. சரி, அடியில இருந்து பிடிக்கிறேன்.
புடி புடி.
ஆ, ஏய் பிடிச்சிட்டேன், மீன் பிடிச்சிட்டேன்.
ஏய் பைத்தியம், என்னடி பண்ற? விட்ரி. மீன் பிடிக்க சொன்னா எதையோ புடிச்சிட்டு இருக்கா, போடி.
என்னங்க, வாங்க எங்க அம்மா வீட்டுக்கு போலாம்.
ஏய் இல்லை, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது மட்டும் ஒண்ணுமே இல்லாத பிச்சைக்காரி மாதிரி போற. இதே உங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது மட்டும் பாரு, அப்படியே எங்கேயோ எலிசபெத் ராணி மாதிரி போற. என்னடி காரணம் இது?
அது ஒண்ணும் இல்லைங்க, உங்க அம்மா வீட்டுக்கு இப்படி நான் பளபளன்னு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்க அம்மா என்ன நினைப்பாங்க? என் மகன் சம்பாரிச்ச காசெல்லாம் இப்படி கரியா ஆகுது, எத்தனை நகை போட்டிருக்கா பாருன்னு சொல்லுவாங்கல்ல. இதே நான் எங்க அம்மா வீட்டுக்கு இப்படி பளபளன்னு போனேன்னு வச்சுக்கோங்களேன், என் மருமகன் எப்படி ராணி மாதிரி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் போகும்போது ஒண்ணுமே இல்லாம போனா பா மாப்பிள்ளை எப்படி பாத்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாம் எதுக்காக? எல்லாம் உங்களை பெருமைப்படுத்துறதுக்காக தான்.
ம்ம். மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை. வாங்குற அஞ்சு பத்து பிச்சைக்கு இதெல்லாம் தேவைதானாடி?